திருக்குறள் சிந்தனை. எல்லோரிடத்தும் அன்பும் உலகம் பழிக்கின்ற தீவினைகளை செய்வதற்கு பின்வாங்கும் நாணமும் பிறர்க்கு உதவி செய்யும் ஒப்புரவும் எளியோர்க்கும் நீதிமுறை அறியார்க்கும் காட்டும் சிறப்பிரக்கமும் உண்மை உடைமையும் என்று சான்றாண்மை என்னும் மண்டபத்தை தாங்கும் தூண்கள் ஐந்தாகும். அடுத்தாரை ஆதரித்து பிழை புகாமல் தன்னையும் காத்து கொண்டு பிறர்க்கு உவந்து உதவி ஆருயிர் ஓம்பி யாண்டும் எப்போதும் மெய்மை மேவி வாழ்பவரே சான்றோராவார் என்று தெய்வப்புலவர் உணர்த்தி அன்பு நாண் முதலிய குணங்களையே அணிகலன்களாகக் கொண்டு சான்றோர் இனிதாக வாழ்ந்திருப்பார்கள் என்று சான்றாண்மை அதிகாரத்தில் அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பூன்றிய தூண் என்றார். நாளையும் சிந்திப்போம்.